அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அன்பான இஸ்லாமிய தோழிகள், இந்த குரூப்பில் இருக்கக்கூடிய நல்லடியார்கள், அல்லாஹுவின் அடிமைகளாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நம் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா நற்கூலி வழங்குவானாக என்ற துவாவோடு, இன்னல் ஹம்துலில்லாஹி வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா வ மன் யஹ்தில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுضில்ல லஹு வலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த வ நஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை, வழிகாட்டுதல் சிறந்தது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல். அல்லாஹு அக்பர். இந்த வழிகாட்டுதலிலும் இந்த வார்த்தைகளிலும் புதிதாக சில விஷயங்களை கொண்டு சேர்ப்பது பித்தத்தான காரியங்கள். பித்தத்தான காரியங்கள் அனைத்தும் நம்மை வழிகேட்டில் கொண்டு விட்டுவிடும். இதை நம்ம எல்லாருமே அறிந்தவர்கள் தான். எல்லா பயான்கள்லையும் நமக்கு கிடைக்கிற ஒரு விஷயம்தான் இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். அப்படியாப்பட்ட ஒரு நிலைமையை நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நம்ம நல்லடியார்களாக அல்லாஹுடைய அடிமைகளாக வாழ்வதற்கு முயற்சி செய்வோம் என்ற துவாவோடு உங்களையும் என்னையும் உங்கள் குடும்பத்தாரையும் என் குடும்பத்தாரையும் நாம் நாளை மறுமையில் அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையும் மற்ற நபிமார்களையும் சஹாபாக்களையும் நம்முடைய தாயார்களையும் இஸ்லாத்திற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட உடனிருந்த தோழிகளையும் நல்லடியார்களையும் இன்ஷா அல்லாஹ் ஒன்று சேர்க்கக்கூடிய கூட்டத்தில் நம்மையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன் ரப்பில் ஆலமீன். எல்லாம் வல்ல இறைவனே அனைத்துக்கும் புகழுக்கும் உரியவன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சாந்தியும் சமாதானமும் அவர்களுடைய உம்மத்தார்கள் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இப்போ நம்ம வந்து நல்ல அடியார்கள், அதாவது அல்லாஹுடைய அடிமைகள் யார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்க போகிறோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹுடைய அடிமைகளாக நம்ம யாருன்னு சொல்லி நம்ம என்ன எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது? ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அபுதுஹு வ ரசூலுஹு. அபுதுஹுன்னா அடிமை. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு நம்மளுடைய ஆரம்பத்திலேயே முதல் புள்ளியாக முதல் இடமாக அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய அடிமை என்றும் தனக்கு தூதர் என்றும் உன்னை நான் ஏற்பாடு செஞ்சிருக்கேன்னு தான் சொல்றான் அல்லாஹ். என்னுடைய அடிமையான உன்னை என்னை பற்றி விவரிப்பது, என்னை பற்றி எத்தி வைக்கிறதுக்கு எடுத்துரைக்கவும், நான் வழங்கக்கூடிய குர்ஆனை மக்களுக்கு கொண்டு சேர்ப்பதற்கும் உன்னை நான் தேர்ந்தெடுக்கிறேன்னு தான் அல்லாஹ் தாலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்ப காலகட்டத்தில் சொல்கிறான். அல்லாஹ் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அல்லாஹ் உன்னை நபியாக தேர்ந்தெடுத்திருக்கிறான் அப்படின்னு. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து ஒருத்தங்க ஒரு மார்க்கத்துக்குள்ள வரணும்னா முதல்ல நம்ம என்ன சொல்றோம்? அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹுவை தவிர வணக்கத்திற்கு தகுதியானவன், உயர்ந்தவன், சிறந்தவன் வேறு யாருமே இல்லை, எதுவுமே இல்லை. அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வர் ரசூலுஹு, முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹுவின் தூதரும் அடிமையும் ஆவார்கள் அப்படிங்கிறது தான். ஆக மொத்தம் அடிமையாக முகம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆரம்பத்துல முதலாவதாக அடிமையாக அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கான். அடிமைங்கிறத சொல்லிட்டு அல்லாஹ் அவங்களுக்கு கொடுத்துருக்கிற அதிகமான நற்காரியங்களை பாருங்க, நல்ல பேரை பாருங்க, உலகம் பூராக போற்றக்கூடிய ஒரு மனிதராக தேர்ந்தெடுத்தான். அவர் தான் அடிமைன்னு அல்லாஹ் சொன்னான். அப்ப இந்த உலகத்துல வாழக்கூடிய எல்லா மனிதர்களுமே அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றக்கூடிய மனிதர்கள், அல்லாஹுடைய குர்ஆனை பின்பற்றக்கூடிய மனிதர்கள், நேர்வழியில் நடக்கக்கூடிய மனிதர்கள், நற்காரியங்கள் செய்யக்கூடிய மனிதர்கள், இவர்கள் ஆண் பெண் அனைவரையுமே அல்லாஹ் தாலா தன்னுடைய அடிமையாகவும் தன்னுடைய நல்லடியார் கூட்டத்திலும் தேர்ந்தெடுப்பான் இன்ஷா அல்லாஹ். ஆரம்ப காலத்திலே அல்லாஹ் தாலா என்ன சொல்றான்? அடிமை, அதாவது தன்னுடைய நல்லடியார்கள் எப்படி இருக்கணுங்கிறத சொல்றான். இந்த குர்ஆனை அவர்கள் சரியான முறையில புரிஞ்சுப்பாங்க, இந்த குர்ஆன்ல எந்த ஒரு சந்தேகமே இல்லைங்கிறத அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அப்படி தெரிஞ்சுக்கிட்ட இது வந்து மக்களுக்காக வந்து நேர்வழி படுத்துறதுக்காக அல்லாஹ்வுடைய நபி மூலியமாக அந்த அடிமையை கொண்டு அல்லாஹு நமக்கு அவனுடைய அடிமைகளுக்கு எத்தி வைக்கிறான் அப்படிங்கிறத பத்தி இந்த குர்ஆன்ல முதல் முதல் ஆயத்துல் பக்ராலேயே அல்லாஹ் தஆலா சொல்லிடுவான். சூரத்துல் பக்ரால அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அதாவது யாரெல்லாம் வந்து அல்லாஹுவை ஏற்றுக்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் வந்து அல்லாஹுவின் அடிமையாக அல்லாஹுவின் ஈமானை பெறக்கூடியவர்களாக, உண்மை குர்ஆன் என்று உணர்ந்தவர்களாக, நபியை வந்து தன்னுடைய அல்லாஹ்வுடைய அடிமையும் நமக்கு தூதராகவும் அனுப்பப்பட்ட ஒரு சிறந்த மனிதர் என்று ஏற்றுக்கொண்டார்களோ அவர்கள் எல்லாரும் இந்த குர்ஆனை நம்புவாங்க. எப்படி நம்புவாங்க? புலன்களுக்கு எட்டாத மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொள்வாங்க. மறைவானவற்றின் மீதுனாக்கா, இப்ப ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வராங்க, அவங்க வந்து என்னை வந்து தேர்ந்தெடுத்தாங்க, அவங்க எனக்கு நபிங்கிற பட்டத்தை கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும்போது அது உண்மை என்று நம்புபவர் யாருன்னு கேட்டா, அதுக்கு பின்னாடி வரக்கூடிய அல்லாஹுடைய நல்லடியார்கள், அடிமைகள். மறைவானதுன்னு தான் சொல்றாங்க. மறைவானது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்தது நபிக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்குமே தெரியாது. ஆனா அதை உண்மைன்னு நம்புறாங்க. இவங்க நல்லடியார்கள். இந்த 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 டாபிக் வந்து நல்லடியார்கள், அல்லாஹுடைய அடிமைகளான நல்லடியார்கள் யாருன்னு கேட்டிருக்கோம் சொல்லணுங்கிறது தான் நம்ம இதுக்கான ஒரு சரியான விளக்கமே. அதாவது இந்த உலகத்துல யாரெல்லாம் அல்லாஹ்வுக்கு பயந்து அச்சத்துடன் வாழ்கிறார்களோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதலை பின்பற்றி வாழ்கிறார்களோ அவர்கள் நல்லடியார்கள், அல்லாஹ்வின் அடிமைகள். அல்ஹம்துலில்லாஹ். மறைவானவற்றின் மீது நம்பிக்கை வைப்பாங்க, தொழுகையை கடைபிடிப்பாங்க, நம்ம அவங்களுக்கு கொடுத்ததுலேருந்து நல்ல வழியில செலவும் செய்வாங்க. இதுதான் சூரத்துல் பக்ரால 3வது ஆயத்தாக அல்லாஹுவே தெரியப்படுத்துறான் அந்த நல்லடியார்களை பத்தி அவங்க எப்படி இருப்பாங்க. இன்னும் உங்களுக்கு அவங்க என்ன சொல்றாங்க, இன்னும் மேலே என்ன செய்வாங்க தெரியுமா? அவங்க அடுத்தபடியாவும் அல்லாஹ் சொல்றான், வல்லதீன யுமினூன பிமா உன்சில இலைக வமா உன்சில மின் கப்லிக் வபில் ஆஹிரதி ஹும் யூகினூன். அதாவது நீ இன்னும் நபிக்கே சொல்றான் அல்லாஹ், இன்னும் அவங்க உனக்கு அருள பெற்ற இந்த வேதத்தின் மீது உனக்கு முன்னால யாரெல்லாம் வந்தாங்களோ நபிமார்கள்னு இவங்களை யாரையுமே பார்த்துருக்க மாட்டோம் இல்லையா நம்மெல்லாம். அந்த அவங்க மீதும் அந்த அவங்க கிட்ட வந்த அந்த குரான் மீதும் நம்பிக்கை வைப்பாங்க, வேதத்தின் மீதும். இன்னும் ஆகிரத்தை மறுமை நாளை உறுதியாக நம்புறவங்க தான் அல்லாஹுடைய நல்லடியார்கள், அல்லாஹுவின் அடிமைகளாக நாளை மறுமையில் அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இணைந்திருக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் தனித்து விடப்பட்டவர்களாக போய் இருப்பவர்கள். இவர்கள்தான் தங்கள் இறைவனின் நேர்வழியில் இருப்பவர்கள், மேலும் இவர்கள்தான் வெற்றியாளர்கள் அப்படின்னு சொல்றான் அல்லாஹ் தன்னுடைய 5வது ஆயத்துல 2வது அத்தியாயத்துல. அல்ஹம்துலில்லாஹ். அப்ப எந்த அளவுக்கு யார் வந்து நம்ம இதுல வந்து நல்லடியார்கள்னு அல்லாஹ் வந்து ஆரம்பத்திலே அல்லாஹ் அந்த குர்ஆன்ல சொல்லி சொல்றான். எந்த விதத்திலையுமே அல்லாஹுவிற்கும் அல்லாஹுடைய நபிக்கும் கட்டுப்பட்டவர்களாக இருக்கக்கூடியவர்கள், நல்லறங்கள் புரியக்கூடியவர்கள், நல்ல விஷயங்கள் செய்யக்கூடியவர்கள், உறவினர்களை அன்புடன் நடத்தக்கூடியவர்கள், தாய் தகப்பனை பராமரிக்கக்கூடிய விஷயத்தில் மிகவும் அதிக கவனம் செலுத்தக்கூடியவர்கள், இன்னும் வந்து ஜக்காத்தை சரியாக கொடுக்கக்கூடியவர்கள், தொழுகையை சரியாக தொழக்கூடியவர்கள், நோன்பை சரியான முறையில் நோன்பு வைக்கக்கூடியவர்கள், ஜக்காத்தையும் தொழுகையையும் நோன்பையும் வசதி பெற்றவர்கள், உடல் ஆரோக்கியம் பெற்றவர்கள், தன்னுடைய ஹஜ் பயணத்தையும் நிறைவேற்றக்கூடியவர்கள் தான் நல்லடியார்கள், நல்ல குணமுள்ளவர்கள், அல்லாஹுவை நாளைக்கு சந்திக்கக்கூடிய அல்லாஹுவின் அடிமைகள். இவங்கெல்லாம் யாரு? மனிதர்களுக்கு அடிமைகள் கிடையாது, அல்லாஹுவின் அடிமைகள். அல்லாஹு தன்னுடைய நல்லடியார்கள் அனைவரையும் தன்னுடைய அடிமைகளாக, அடிமைன்னா முதல்ல என்ன விஷயம்? அடிமைன்னா அவங்கள போட்டு அடிக்கிறதும் கொல்றதும்னு சொன்னா அல்லாஹ் நபிக்கு அந்த அடிமைங்கிற பேரை வச்சிருக்க மாட்டான். அந்த கலிமால கொண்டுட்டு வந்து அப்துஹு அப்படிங்கிற அந்த ஒரு எழுத்தை வைக்காம ரசூலுஹுன்னு சொல்லியிருப்பான் அல்லாஹ்.
அபுதுஹுன்னு சொல்லியிருக்கான் அல்லாஹ், அடிமைன்னு சொல்லியிருக்கான். அப்ப அந்த அடிமைக்கு அல்லாஹ் தஆலா வந்து கொடுத்திருக்கிற ஒரு விஷயமே இந்த உலகம் ஈர் உலகுக்கும் ஒரு அரசன்கிற பதவி தான் அந்த அடிமைக்கு அல்லாஹ் கொடுத்துருக்கான். அப்ப அடிமைகளாக நாம நாளைக்கு அல்லாஹுவை போய் சந்திக்கக்கூடிய கூட்டம் யாரு? அல்லாஹுடைய நபியை பின்பற்றி வாழக்கூடியவர்கள். அல்லாஹுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அளித்த இந்த குர்ஆனை பின்பற்றி வாழக்கூடியவர்கள். மாஷா அல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹு அக்பர். நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் நமக்கு ஒரு நல்ல விஷயங்களை நமக்கு அதாவது மற்ற மார்க்கத்துல, மற்ற மதத்துல, ஒரு இஸ்லாம் இல்லாத மார்க்கத்துல உள்ளவங்களுக்கு வருஷத்துல 365 நாள் இருக்குன்னா 65 நாளுமே அவர்களுக்கு விசேஷம்தான். அதும்பாங்க, இதும்பாங்க, கார்த்திகை தீபம்பாங்க, தீபாவளிம்பாங்க, பொங்கல்பாங்க, அப்புறம் அமாவாசைம்பாங்க, பௌர்ணமிம்பாங்க, என்னென்னமோ சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஒரு நாளைக்கு ஒரு இது, இன்னைக்கு வந்து அந்த கடவுளுக்கு, இன்னைக்கு இந்த கடவுளுக்கு உகந்த நாள், அன்னைக்கு அந்த கடவுளுக்கு உகந்த நாள், இந்த கல்லுக்கு உகந்த நாள், இன்னைக்கு பாம்புக்கு உகந்த நாள், பள்ளிக்கு உகந்த நாள், இப்படியே தன்னுடைய வாழ்நாளை வந்து இறைவனுடைய பொய்யான ஒரு இறைவனுடைய பெயரை சொல்லி அவங்க கழிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க. ஆனால் உண்மையான ஒரு இஸ்லாத்துக்குள்ளார உண்மையான இந்த உலகத்தை படைத்த பரிபாலிக்கக்கூடிய நம்ம எல்லாரும் படைச்சி நமக்கு அல்ஹம்துலில்லாஹ் நான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் மூலியமாக அவனுடைய ரூஹை அவருக்கு ஊதி அவருடைய கை கொண்ட அந்த பொம்மையாக அந்த அவரை வந்து உருவத்தை அமைச்சி அவனுடைய மகிமையை கொண்டு அவனுடைய பிறப்பாக நம் அனைவரையும் பிற இந்த உலகத்துக்கு அனுப்பி தந்த அந்த அல்லாஹுவுக்கே எல்லா புகழும். அப்ப அவனுக்காக வச்சிருக்கிற நிறைய விஷயங்கள் என்னன்னு கேட்டா, அவன் வந்து உங்களை வந்து அதுக்கு விரதம் வைங்க, இதுக்கு அதை வைங்க, அதுக்கு இதை வைங்கன்னு சொல்ல ஒரு மாத காலம் நமக்கு நோன்பை தர இருக்கிறான். மாஷா அல்லாஹ், அந்த நோன்பை அடையக்கூடிய இடத்துல நம்மலாம் இருந்துட்டு இருக்கிறோம். அந்த நோன்புக்காக வேண்டிதான் சில நல்ல விஷயங்களை ஒரு ஒருத்தரும் நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறோம். அந்த நோன்பை சிறப்பான முறையில நாம நடத்திக்கிட்டு நம்ம அந்த நோன்பை வழிபட்டு கொண்டுட்டு போயிட்டு இருக்கணும். இந்த பயான சரியான முறையில கேட்கக்கூடியவர்களாக அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் ஆக்கி அருளணும். இந்த நோன்புங்கிறது நம்மளுடைய பாவங்களை எல்லாத்தையும் அழிக்கக்கூடியதாக இருக்குது. நம்மளை பொய்யிலிருந்து தவிக்குது, புறம் பேசுறதுல இருந்து தவிர்க்குது, அதிகமான வீணான அனாவசிய காரியங்கள்ல இருந்து செயல்பாடுகள்ல இருந்து தவிர்க்குது. அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த மாசத்தை அல்லாஹ் தஆலா நமக்காக, நம்மளுடைய உடல் ஆரோக்கியத்துக்காக, மன ஆரோக்கியத்துக்காக, ஷைத்தான்களுக்கு விலங்கிடப்பட்டு நாம எந்த ஒரு மாசம் செய்யக்கூடிய அமல்களை கொண்டு ஒரு வருஷம் பூரா நமக்கு நன்மையை எழுதக்கூடியவனாக, நாளைக்கு மறுமையில் பயன்படக்கூடிய நல்ல சரியான ஒரு நல்லறங்களை புரியக்கூடிய ஒரு வாய்ப்பினை, நாளைக்கு மறுமைக்கு நமக்கு சொர்க்கத்தில் அல்லாஹ்வை சந்திக்கக்கூடிய வாய்ப்பினை பெறக்கூடிய இடமாக இந்த நோன்பை நமக்காக அல்லாஹ் தஆலா கொண்டுட்டு வந்துட்டு இருக்கான். வருஷத்துல ஒரு மாசம். மாஷா அல்லா, மாஷா அல்லா, அல்ஹம்துலில்லாஹ்.
இப்படியாப்பட்ட ஒரு பாவங்கள் கழியக்கூடிய மாதமாக இருக்கக்கூடிய இந்த நோன்பு காலத்துல நமக்கு இப்படி ஒரு நன்மையை எடுத்து பேசக்கூடிய ஒரு நிலைமையும் நமக்கு அல்லாஹ் தஆலா ஒரு ஒரு சகோதரிகளுக்கும் கொடுத்துருக்கான். பேசுறவர்கள் தான் சிறந்தவர்கள் என்பது கிடையாது, கேட்பவர்கள் அதை விட சிறந்தவர்கள். ஏன்னா இதை பேசுறவங்க தன்னுடைய கடமைக்காகவும் அல்லது தன்னுடைய நன்மைகளை பெற்றுக்கொள்வதற்காகவும் அவங்க பேசலாம், நற்பேறு பெறுவதற்காகவும் பேசலாம். சரியான முறையில பேசுறோமா என்னங்கிறது கூட புரியாம நம்ம எத்தி வைக்கக்கூடிய என்னங்கிறது தெரியாமலும் பேசலாம். ஆனா பேசக்கூடிய விஷயம் சரியான விஷயமாக நிச்சயமாக எடுத்து பேசுவாங்க. அது உண்மையிலே உணர்ந்து புரிஞ்சு பேசுறோமா நாங்கெல்லாம் இல்லையாங்கிறதுலாம் நமக்கெல்லாம் தெரியாது. ஆனால் புரிந்து பேசக்கூடியவர்களுடைய உள்ளத்தை விட அதை கேட்கக்கூடியவர்களுடைய உள்ளம் சிறந்ததாக இருக்கும். செவிகள் வந்து அவங்களுடைய காதுகள் வந்து அல்ஹம்துலில்லாஹ் அடைப்பு எடுக்கப்பட்டு, அல்லாஹ் சொன்னான் இல்லையா, சும்மும் பூக்குமும் உம்முயும், அதாவது ஊமைகளாகவும் குருடர்களாகவும் செவிடர்களாகவும் ஆக்கிடுவேன் இந்த குர்ஆனுடைய விஷயத்தை கேட்கும் போது. அவங்க கேட்க மாட்டாங்க, பேச அந்த அதை குர்ஆனை எடுத்து வச்சு ஓதவும் மாட்டாங்க, படிக்கவும் மாட்டாங்க, அதை வந்து இப்ப சொல்றவங்கள்ட்ட இருந்து அதை கேட்க மாட்டாங்க, சொல்லவும் மாட்டாங்க. இதுதான் அவங்கள நான் வந்து ஆனா வாயிருந்தும் பேச மாட்டாங்க, கண் இருந்தும் பார்க்க மாட்டாங்க, காது இருந்தும் கேட்க மாட்டாங்கன்னு. ஆனா இன்னைக்கு வந்து இதை வந்து கேட்கறாங்க பாருங்க, அவங்களுக்கு அல்லாஹ் இதை விட, அதாவது பேசுபவர்களை விட பல மடங்கு கூலியை அல்லாஹ் தஆலா இந்த நோன்பு நாள் தரணும்னு நானும் துவா செய்யறேன். இன்ஷா அல்லாஹ் எல்லாருக்கும் அல்லாஹ் தஆலா நிச்சயமாக சிறந்த ஒரு கூலியை தருவதற்காகவே நமக்கு இப்படி ஒரு வாய்ப்பினையும் தந்திருக்கிறான். அன்பு சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ். இந்த நல்லடியார்கள் கூட்டத்தில் நாம் சென்று நாம் வாழ வேண்டும் என்று நாம் நினைத்தால் நாம் யாரை காண வேண்டும்? நம்மளுடைய நபிமார்களுக்கு கொடுத்த வேதனைகளை பார்த்துங்க, நபிமார்களுக்கு கொடுத்த கஷ்டங்களை நினைச்சு பாருங்க, நபிமார்களுக்கு கொடுக்காத சோதனைகளை நம்மளுடைய மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா கொடுக்கவே இல்லை. அப்படியே அந்த சோதனைகளும் வேதனைகளும் கொடுத்திருந்தா நமக்கு எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடிய சஹாபாக்களுக்கு, அல்லாஹ்வுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் இருந்த சஹாபாக்களுக்கு, அவருடைய தோழர்களுக்கு, அவருடைய அன்றிருந்த நல்லடியார்களுக்கு அல்லாஹு தன்னுடைய வேதனைகளையும் சோதனைகளையும் அவர்களுக்கு கொடுத்தான். அவர்களுக்கு அதிகமான கஷ்டங்களை கொடுத்து அவர்களை போரில் அல்லாஹ்வுக்காக போர் புரிய வச்சு அந்த போருக்கான கூலியாக அவங்களுடைய காலு கை முகம் சிதைக்கப்பட்டவர்களாக ஒரு ஒருத்தங்களும் மரணமடையக்கூடிய ஒரு நிலைமையை, ஷஹீதாக்கக்கூடிய ஒரு நிலைமையை அல்லாஹ் கொடுத்தான். அவர்களுக்கெல்லாம் சிறந்த கூலியை தரணுங்கிறது. ஏன்னா அது அவங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய அடிமைகளாக, ஈமானில் உறுதி பெற்றவர்களாக, அல்லாஹுவை மட்டுமே எண்ணக்கூடியவர்களாக வாழ்ந்ததால் அவர்களுக்கு அவ்வளவு ஒரு சிறந்த, அதாவது அவங்கெல்லாம் அன்னைக்கு கஷ்டப்பட்டது நமக்கு எடுத்துக்காட்டுக்கு. அவங்கள பார்த்து நம்ம வந்து நம்மளுடைய தன்மையை, நம்ம என்னது இருக்கிறோம், நம்ம எதுல இருக்கிறோம் இஸ்லாத்துக்குள்ளார, அவங்கெல்லாம் எப்படிலாம் வாழ்ந்துட்டு போயிருக்காங்களே, நமக்கு ஒண்ணுமே கிடைக்கலையே, இன்னைக்கு போர் கிடையாது, இன்னைக்கு எந்த ஒரு கஷ்டமும் கிடையாது, சாப்பாடு இல்லைன்னு தெரிய திருவ அலையிற கஷ்டம் கிடையாது, வயிற்றுல கல்லு கட்டிக்கிட்டு தெரியிற கஷ்டம் கிடையாது, இன்னைக்கு குரான் இல்லாமல் இன்னைக்கு எங்க ஒரு ஆயத்து கிடைக்கும் எழுதி வச்சிருப்பாங்க, போய் ஓடி போய் பார்த்து அதை படிப்புங்கிற எண்ணம் கிடையாது. வீட்டுல எல்லாம் குரான் அழகாக சித்தரிக்கப்பட்ட அழகாக போர்வை போத்தி போத்தி வச்சிருக்கிறாங்க, அழகாக பட்டு துணியிலால் அதுக்கு ட்ரெஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஆனால் நிறைய படிக்கக்கூடியவர்களாகவும் இருக்கிறாங்க. வீட்டில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 10 10 குரான் கூட இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. யார் வந்தாலும் குரான் குரான் குரான்கிற அளவுக்கு கொடுத்துட்டு போகிற நிலைமையில இன்னைக்கு அல்லாஹ் வச்சிருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், எந்த ஒரு குறையுமே இல்லாமல் இருக்கக்கூடிய நாம அவ்வளோ கஷ்டங்களை பட்டு நமக்கு இந்த குறைகளை எல்லாம் நிறைவாக்கி கொடுத்துட்டு போயிருக்காங்களே, அவரு அந்த நல்லடியார்களை, அந்த அல்லாஹுவின் அடிமைகளை, அந்த ஷஹீதாக்கப்பட்டவர்களை, ஷாஹீதுகளை அல்ஹம்துலில்லாஹ் எப்படியாப்பட்ட ஒரு சுமையா ரதியல்லாஹ் யோசிச்சு பார்ப்போம். அவங்க எப்படியாப்பட்ட ஒரு சூழ்நிலையில அல்லாஹு அக்பர் ரப்பில் ஆலமீன், அல்லாஹுவை வணங்காதன்னு அவன் சொல்லலை, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விட்டுரு, அவரை நீ ஏத்துக்க கூடாதுங்கிறது தான் சொன்னான். ஆனா அல்லாஹுவை நமக்கு வந்து சரியான முறையில நமக்கு லா இலாஹ இல்லல்லான்னு சொல்லி கொடுத்ததே நம்மளுடைய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். அப்ப நபியை விட்டுடுன்னு சொல்லி சொல்லும் போது அவங்களால அதை ஏத்துக்க முடியாததுனால அவங்க எப்படியாப்பட்ட ஒரு மரணத்தை தழுவினார்கள், அவங்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு மௌத்து கொடுத்தான் அல்லாஹ், அவங்களை இன்னைக்கு எந்த இடத்துல வச்சிருப்பான் அல்லாங்கிறத யோசிச்சு பாருங்க. எதனால அவங்க அப்படி கொடுத்தாங்க? அல்லாஹுவுக்கும் அல்லாஹ்வுடைய நபிக்கும் அடிமையாக வாழ்ந்தார்கள். அதாவது அன்பான அடிமைகள். இவங்கெல்லாம் எப்படி அடிமைகள்னா, கஷ்டப்பட்டு நம்ம கஷ்டப்படுறோம், நம்ம அல்லாஹ்வுக்கு அடிமையானதுனால கஷ்டப்படுறோம்னு நினைக்கல. அல்லாஹ் மேல வைத்த பாசம், அன்பு, கருணை அல்லாஹ் நமக்கு காட்டின அத்தனையும் இவர்களும் திருப்பி கொடுத்ததுனாலதான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அல்ஹம்துலில்லாஹ் பாச கண்ணோட்டத்தோட பார்த்ததுனாலதான், அழகான முறையில அவங்க கூட உறவு வச்சதுனாலதான், அவங்கள இந்த உலகத்துக்கு ஈரு உலகுக்கும் அவங்க தான் நபிங்கிறத உண்மையான ஒரு ஈமானோட, அல்லாஹ்வுடைய ஈமானோட ஒத்துக்கிட்டவங்க, ஏத்துக்கிட்டவங்க. அதனாலதான் அவங்கெல்லாம் அந்த மாதிரியான ஒரு மரணத்தை தழுவக்கூடிய ஒரு நிலைமையை உருவாக்கி அல்லாஹ் அதை பின்னாடி வரக்கூடிய நமக்கெல்லாம் இப்படியெல்லாம் சுமையார் ரலியல்லாஹு வாழ்ந்தாங்க எனக்காக, நபிக்காக. இப்படியெல்லாம் சஹாபாக்கள் வந்து நபியை காப்பாத்துறதுக்கும் நம்ம இஸ்லாத்தை காப்பாத்துறதுக்கும் அல்லாஹ்வுடைய வசனங்களை காப்பாற்றவும் அல்லாஹ் நம்ம கூட இருக்கிறாங்கிற நம்பிக்கையில போய் போராடி அப்போ கூட உயிரிழக்கக்கூடிய நிலைமையை வந்து கூட உடல் உறுப்புகளை இழக்கக்கூடிய நன்மை கஷ்டம் வந்து கூட எந்த ஒரு சூழ்நிலையிலும் அவர்கள் ஈமானில் ஒரு குறைபாடு கூட இல்லாமல் இருந்ததுனால அவர்கள் அனைவரும் இன்னைக்கு என்னுடைய அடிமைகளாக, இன்னைக்கு என்னுடைய தர்ஜாவில் அல்ஹம்துலில்லாஹ் ஷஹீதாக்கப்பட்டு என்னுடைய சொர்க்கத்தில் அழகான ஒரு பச்சை கிளியாக உலா வந்து கொண்டிருப்பவர்களாக இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். எதனால உங்களுக்கு அவர்களுடைய தியாகம் என்னங்கிறத நீங்கெல்லாம் கவனிக்கணும். பின்னாடி வரக்கூடிய உங்களுக்கு யாருடைய ஒரு இதுவும் தெரியாது. ஒரு கெட்டவனை கூட அல்லாஹ் தஆலா பாதுகாத்து கடலுக்குள்ளார தண்ணியில ஒரு சின்ன ஒரு பொருள் போய் விழுந்துருச்சுனாக்கா, இப்ப நம்மளே போய் விழுந்துட்டோம்னா அடுத்த 5 மணி நேரத்துல அப்படியே மீனுக்கு எல்லாம் பிச்சு கொதறி தூக்கி போட்டுட்டு போயிடும். நம்ம உடம்பு அழுகி போயிடும், எதுக்குமே பிரயோஜனம் இல்லாம எடுக்கும் போதே நாத்தம் கண்டு போயிடும். ஆனா ஃபிரௌனுடைய உடலை எத்தனை ஆண்டு காலமாக ஒரு கெட்டவனுடைய உடலை அல்லாஹ் பாதுகாத்து கொடுத்தான்னு சொன்னா, இந்த மாதிரி ஒரு கெட்டவனை அழிச்சதுக்கு ஒரு நபியவும் அனுப்புனேன், ஒரு அடிமையாக இருந்த ஒரு நபி அவரு, அந்த அடிமையை அமிச்சேன், என்னுடைய அன்பான அடிமைகள் அவர்கள் எல்லாருமே அப்படிங்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். அந்த அவங்கள அல்லாஹ் வந்து மரணிக்கிற சமயத்துல ஃபிரௌன் சொன்னான், நான் மூசாவுடைய இறைவனை ஏத்துக்கிறேன்னு சொன்னான், நான் உனக்கு அடிமை ஆயிடுறேன்னு சொன்னான். இல்ல, ஏத்துக்கல, இத்தனை காலமாக உனக்கு கொடுத்த அவகாசத்தை நீ இழந்து விட்டாயே, அப்படிங்கிறத மட்டும்தான் அல்லாஹ் சொன்னான். நாளை வரும் மக்களுக்கு உனக்கு வந்து ஒரு அத்தாட்சியா நான் வெளியில கொண்டு வருவேன்னா இன்னைக்கு கொண்டு வந்திருக்கான். இன்னைக்கு அவனுடைய உடல் வெளியில கொண்டு வரப்பட்டிருக்கு. ஒரு சின்ன ஒரு மீன் கூட கடிக்காத அளவுக்கு அவனுடைய உடல் அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு வந்திருக்கான். ஒரு உப்பு தண்ணியில கடந்த ஒரு உடல் பாதுகாக்கப்பட்டதாக அல்லாஹ் பாதுகாத்து கொண்டு வந்தான். எந்த ஒரு கெமிக்கல் இல்லாம, எந்த ஒருடைய பிராணிகளுடைய உள்ள கடன் மணி உலகத்துல தண்ணிக்கு மேல வாழறவங்களை விட தண்ணிக்கு கீழே அதிகமான பிராணிகளை எல்லாம் வாழ வச்சிருக்கிறான். ஆனா யாருடைய ஒரு தீண்டலும் இல்லாம அல்லாஹ் கொண்டு வந்திருக்கிறான்னு சொன்னா அல்லாஹுடைய மகிமை தான் அதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நபிமார்கள் அனைவருமே அல்லாஹுடைய அன்புக்கு உரித்தாக்கப்பட்ட அன்புக்கு அடிமையாக்கப்பட்டவர்கள் அவர்கள் எல்லாருமே. அல்ஹம்துலில்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அதே மாதிரி தான். அல்லாஹுடைய அடிமைகளாக வாழணும் அப்படிங்கிறது எப்படின்னு கேட்டா, அல்லாஹுடைய அடிமையாக வாழறதுல தான் எல்லாருக்குமே வந்து ஒரு சந்தோஷமும் நாளைக்கு மறுமையில் நமக்கு சொர்க்கமும் கிடைக்குங்கிறத நாம நம்பணும். அடிமைகள்னாக்கா அடி வாங்கிட்டு உத வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய அடிமைகள் கிடையாது. அல்ஹம்துலில்லாஹ், பிலால் ரலியல்லாஹு அன்ஹு மனிதனுக்கு அடிமையாக இருந்தாங்க. அவங்கள பார்த்த நாம அபூபக்கர் சித்திக் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள விடுதலை பண்ணி கொண்டு வந்தாங்க. அந்த மனிதனுக்கு அடிமையாக இருந்த காலமெல்லாம் அவர்கள் வேதனையை அனுபவித்தாங்க. ஆனா அதே சமயத்துல அவங்கள விடுதலை பண்ணி கொண்டுட்டு வந்ததுக்கு அப்புறம் அல்லாஹுடைய அடிமையாக அவங்க ஆனதுனால, அவங்க அல்லாஹுவே அடிமையாக ஆனதுனால அந்த மனிதனால வந்து அவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சாங்க. அதே அல்லாஹு வந்து அந்த அடிமையான தன்னுடைய அடிமைக்கு எப்படியாப்பட்ட ஒரு கிருபை, எப்படியாப்பட்ட ஒரு உலகத்துல இன்னைக்கு அவங்கள பத்தி பேசக்கூடியதாக எப்படி அமைச்சான்னா, முதல் முதல் காபத்துல்லால ஏறி பாங்கு சொல்லக்கூடிய ஒரு சஹாபா யாருன்னா அது பிலால் ரலியல்லாஹுங்கிற அந்த பெயர் காலம் அழியிற வரைக்கும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கிற வரைக்கும், குர்ஆன் இருக்கிற வரைக்கும், அல்லாஹுடைய ஈமான் இருக்கிற வரைக்கும் அழியாத ஒரு மனிதராக அவரை அல்லாஹ் தஆலா தன்னுடைய அடிமையாக்கி வச்சிருக்கான் இல்லையா? அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மெஹராஜ் இரவுக்கு போயிருந்தப்ப நம்ம மேலே காலடி சத்தம், நடக்கிற காலடி சத்தம் கேட்குதே, யா ஜிப்ரீல், இது யாருடைய காலடி சத்தம் கேட்கும்போது இது பிலால் ரதி அல்லாஹுடைய காலடி சத்தம் சொல்லும்போது பிலால் ரதி அல்லா கிட்ட வந்து சந்தோஷமா சொல்றாங்க, யா பிலாலே, நீங்க என்னதான் பண்ணுனீங்க, அல்லாஹ் உங்களை அந்த அளவுக்கு ஒரு அடிமையா, அந்த அளவுக்கு ஒரு பாசக்கார அடிமையா உங்களை மேல வச்சிருக்கிறான். அவன் உங்களுடைய காலடி சத்தம் எனக்கு கேட்டுச்சு, நீங்க அதுக்காக என்ன செஞ்சீங்கன்னு கேட்குறாங்க. நான் எதுவும் செய்யல, எப்பவும் ஒதுவோட இருப்பேன், ஒது முறிஞ்சா திரும்ப ஒது எடுத்துட்டு 2 ரக்காத்து தொழுதுருவேன், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய நபியாக வாழக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு நிலைமை அல்லாஹ் தஆலா உருவாக்கி கொடுக்குறான் பாருங்க. சகோதரிகளே, அன்பான உறவுகளே, இஸ்லாமிய நல்லடியார்களே, அல்லாஹுவின் கூட்டத்தில் இணைய போகும் அன்பான அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் அன்பாக நம்மளை அழைத்து தன்னுடைய அரிசி கீழே நிழல் தரக்கூடிய அரிசிக்கு கீழே நிற்க வைக்கிறதுக்குன்னு ஒரு வாய்ப்பினை தரக்கூடிய அல்லாஹுவின் அடிமைகளாக நம்ம வாழணும் இல்லையா? இன்ஷா அல்லாஹ் ரபில் ஆலமீன். நாளைக்கு மறுமையில் அல்லாஹுவை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும், அல்லாஹுடைய நபியை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும், நம்மளெல்லாம் நம்பிக்கையோடு விட்டுட்டு போன நம்மளுடைய நபியை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தையும் இன்ஷா அல்லாஹ் அவங்க கையால கௌசர் தடாகத்திலேருந்து அந்த அந்த நீரை அந்த அந்த ஓடையினுடைய நீரை வாங்கி பருகக்கூடிய ஒரு வாய்ப்பினையும் அல்லாஹ் தாலா தந்தருள்வானாக. நம்மளுடைய நபியை சந்திக்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள்வானாக. தொழுகையிலும் நோன்பிலும் ஜக்காத்திலும் இன்ஷா அல்லாஹ் முடிஞ்சா ஹஜ் செய்யறதுலையும் நம்மளுடைய நிலைமையை நம்ம அல்லாஹ்வுடைய அன்புக்கும் பாசத்துக்கும் கட்டுப்பட்டவர்களாக அல்லாஹு தன்னை அடிமை நம்மை அனைவரையும் அடிமைகளாக நல்லடியார்கள் கூட்டத்தில் கொண்டு சேர்க்குவானாக. ஆமீன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.